வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை இருபத்தி ஒன்பது. அந்த துப்பாக்கி சத்தத்தில் மயக்கம் தெளிந்தாள் கூண்டுக்குள் இருந்த தீஷா. தான் இருக்கும் இடமும் அதன் நடப்பும் பொட்டில் அறைய சற்று தூரத்தில் நின்றிருந்த வர்ணனின் இருப்பு கொஞ்சம் தைரியத்தை தந்தது. அப்போது வர்ணனுக்கு பின்னால் ஒரு பூகோ சூட் அணிந்து கண்களை கூலர்ஸ் மறைக்க கையில் கிளாக் தேர்ட்டி போர் பிஸ்டல் ஏந்தி நடந்து வந்தவனை கண்டவளின் இதழ்கள் திலீப் என முணுமுணுத்தது. அது புரிந்தது போல, இல்ல தீஷா இல்ல என கொக்கரித்தவாறு துள்ளி சென்று டேவிடின் ரத்தத்தில் குளித்திருந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தான். திலீப் இல்ல, தத்தன், திலீப் தேவ் தத்தன் என தன் முழு பெயருடன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவனின் இதழ்கள் விவகாரமாக வளைந்தன. எனக்கு ஆரம்பத்திலிருந்தே உண்மையில சந்தேகம்தான். டேகர் டெவிலோட ஆளா சர்பன்டைன்ஸ்குள்ள நுழைய ஆம்பளைங்களே பயப்படுறப்ப உதவிக்கு ஆள் வேணான்னு தனியா போறேன்னு எங்க அப்பா கிட்ட நீ சொன்னதே எனக்கு பெரிய உறுத்தல். அதான் எங்க அப்பா பேச்ச மீறி நானே உன்னை கண்காணிக்க வந்தேன் என ஒரு மஸ்டிகா பொன்னிற டப்பாவில் இருந்து இரண்டு சூவிங்கத்தை வாயில் போட்டு மென்றான். அவன் பேச்சை குறுக்கிடாமல் எந்தவித உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாது கேட்டுக் கொண்டிருந்தான் வர்ணன். திலீப்பும் கப்பலுக்குள் நுழைந்ததிலிருந்து தீஷாவை அடைகாப்பது போல கண்காணித்தான். ஆனால் போக்கர் விளையாட்டை தொடர்ந்து தீஷாவை தேடிக்கொண்டிருந்த பீட்டா இவனிடம் அவளை பற்றி கேட்கவும் உஷாரானான் திலீப். அதைத் தொடர்ந்து தீஷா பீட்டாவுடன் அவன் அறைக்கு போனது அறியாமல் அவளை நோட்டம் பார்க்க அறைக்கதவை தட்டினான். அப்போது உள்ளே அவள் சிறை வைத்திருந்த இரட்டையை முதன் முதலில் சந்தித்தான் திலீப். தனது சட்டை காலரை பிடித்து மிரட்டிய பீட்டாவை பற்றி புகார் வாசித்தவன் அவன் கடிகாரத்தில் சிக்கிக் கொண்ட தனது கழுத்துச் சங்கிலி அறுந்து விழுந்தது வரை புலம்புவது போல அவள் அறையை விழிகளால் அளந்தான். தீக்ஷாவை தீசா என எண்ணிக்கொண்டிருந்தவனின் புலம்பலில் மண்டை காய்ந்தாள் சின்னவள். ஏற்கனவே தீஷா எடுத்திருக்கும் இம்முடிவை கைகட்டி வேடிக்கை பார்க்க வேண்டிய தன் நிலையை எண்ணி நொந்து கொண்டிருந்தவளுக்கு தனிமை தேவைப்பட்டது. எனவே திலீப்பை அங்கிருந்து அப்புறப்படுத்தவே குறிக்கோளாக கொண்டவள், இதுக்கு அப்படி புலம்புற என அந்த பதக்கத்தையும் சங்கிலியையும் அவனிடமிருந்து வாங்கிக் கொண்டு அந்த துணை அறைக்குள் நுழைந்தாள். அவளின் தோற்றத்தில் எந்த மாறுபாடும் இல்லாவிட்டாலும் அவளின் தோள் தொடும் பட்டு குந்தலும் குரலும் திலீப்புக்குள் முதல் முறை சந்தேகத்தை விதைத்தது. எதற்கும் இருக்கட்டும் என ஒரு புல்லட் ஸ்பை ரெக்கார்டரை பொருத்தி வைத்திருந்தான்.
முதன்முறை கப்பலுக்குள் வந்த அன்று டேகர் டெவிலிஸின் கையாட்களை பீட்டா காவு வாங்கியதை எண்ணி பார்த்தவனுக்கு தீஷா தான் தங்களுக்கு எதிராக செயல்படுகிறாளோ என்ற எண்ணம் உருக்கொண்டது. அதனால் அன்று இரவே அவளை வேவு பார்க்க அறைக்கு வந்தான் திலீப். தான் வேலையை விடப்போவதாக போக்கு காட்டியவன் தான் உள்ளே நுழையும் போது யாரோ பால்கனி வழியாக சென்ற அரவத்தை குறித்துக் கொண்டான். மேலும் தன்னுடன் பேசியவாறு பாதி குடித்த காஃபி கோப்பையை மேசை மீது ஏற்கனவே வீற்றிருந்த காலி காஃபி கோப்பை அருகில் நங்கென்று வைத்ததை பார்த்தவனின் மகம் வெகுவாக பிராண்டியது. பின்னர் பேட்டா அவளது அறைக்குள் நுழையவும் பால்கனியில் கேட்ட அரவத்தை வைத்து யார் மூலமோ தீஷா வந்த வேலையை ஆரம்பித்து விட்டாள் என உறுதிப்படுத்திக் கொண்டான். அது யார் என பார்க்கும் ஆர்வத்தில் கிடங்கு இருக்கும் தளத்துக்கு விரைந்தான் திலீப். ரகசிய கிடங்குக்குள் அர்ணபை தொடர்ந்து முகமூடி அணிந்த தீஷாவின் அபிமானி உள்ளே சென்றதை மறைவாக நின்று பார்த்தவன் யாரோ வரும் அரவம் கேட்டு ஒளிந்திருந்து பார்த்தான். வருவது பேட்டா என அறிந்ததும் தளத்தின் எமர்ஜென்சி அலாரத்தை உயிர்ப்பித்து தீஷாவின் கூட்டாளியை தப்ப வைத்தான். இதையெல்லாம் அசை போட்டுக் கொண்டிருக்கும் போதே அந்த சின்ன துணை அறையில் இருந்து வெளிவந்த மங்கை அவனது சங்கிலியை தனது உபகரணங்களை பயன்படுத்தி தற்காலிகமாக ஒட்ட வைத்து தந்தாள். அதை அமைதியாக பெற்றுக் கொண்டு வந்தாலும் அவன் மனம் வெகுவாக அலைப்புறுதலில் இருந்தது. எனினும் உளவு சாதனம் பொருத்தி தீஷாவின் உரையாடல்களை கேட்டவனுக்கு அவளுக்கு யாரோ ஒரு பெண் உதவுகிறார் என்பது வரை உறுதியானது. ஆனால் அந்த அபிமானியை யார் என கண்டுபிடிக்க இயலவில்லை. அது எம்மாவாக இருக்குமோ என சந்தேகித்தவன் தீஷா வந்த வேளையை தங்கு தடையில்லாமல் செயலாற்றவும் அமைதியானான். இதையெல்லாம் ஒரு சூவிங்கத்தை மென்றவாறு தங்கு தடையின்றி பேசியவன் சம்பந்தமே இல்லாமல் என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற குறளை மேற்கோள் காட்டி, எனக்கு இந்த குறள்ல இருக்கிற எத்திக்ஸ் ரொம்ப பிடிக்கும் என்றவனையே அசையாத பார்வை பார்த்தான் திரிவர்ணன். நீ அன்னைக்கு ஷிப்ல அர்ணபன் வாமனோட துப்பாக்கி கொண்டிருந்து என்னை காப்பாத்தினுக்கான நன்றி கடனுக்காகத்தான் திருவனந்தபுரத்துல தீஷா கிட்ட இருந்தோ இங்க வாமன் உன்னை சுட்டப்போ நான் குறுக்க பாஞ்சேன் என்ற கருப்பு மனிதனின் ஏதோ ஒரு மூலையில் ஒட்டி கொண்டிருந்த வெள்ளை மனதின் வெளிப்பாட்டை கேட்டு சிரிப்புதான் வந்தது வர்ணனுக்கு. நம் வாழ்க்கையில் சந்திக்கும் சூழ்நிலைகள் தான் மனிதர்களை கருப்பு வெள்ளை என இனம் பிரித்தறிய காரணகர்த்தாவாக அமைகிறது என்பது எவ்வளவு உண்மை. அதை புரிந்து கொண்டவன், தேவ்தத்தன் புள்ளதான் நீன்னு நான் எப்படி நம்புறது? ஏன் அவனை கொல்றப்ப நீ காப்பாத்த முயற்சி செய்யல என அவன் மூலம் உண்மைகளை அறிய தூண்டில் வீசினான். அது நன்றாக வேலை செய்தது. I was on a mission. என் குறிக்கோளை அடைய என் கவனத்தை செதற விடாம இருக்கணுன்றதுனால கவனமா இருந்தேன். அதுக்கு நான் தந்த விலை எங்க அப்பாவோட உயிர் என சொன்னவனை வினோதமாக பார்த்தான் வர்ணன். அது புரிந்தது போல மீண்டும் சர்பண்டைன்ஸ் கப்பலில் நடந்த சம்பவங்களை நினைவுகளிலிருந்து புரட்டினான் திலீப். கிடங்கு அத்து மீறப்பட்டதை தொடர்ந்து தனது தளத்தின் மின்தூக்கி ஓரமாக தீபக்குடன் அர்ணப் ஏதோ கிசுகிசுத்துக் கொண்டதில் சந்தேகம் கொண்டு அவன் தீபக்கின் கைபேசி அழைப்புகளை கண்காணிக்க ஆரம்பித்தான். அதன் மூலம் நீரஜின் கடிகாரத்தை பற்றி அறிந்து கொண்டான். அது தீஷாவிடம் இருப்பது தெரியாமல் தீபக் அதை கைப்பற்றிய மறுநொடி அவனை கொன்று கடிகாரத்தை வசப்படுத்தும் முடிவில் இருந்தான்.
நீரஜ் தந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தீஷாவை கடத்திய தீபக் கடிகாரம் தீஷாவிடம் இருந்ததை பீட்டாவிடம் ஒப்புக்கொண்டதை கேட்ட திலீப் பரபரப்பானான். ஆனால் முகமூடி அணிந்த தீஷாவின் அபிமானி அந்த கடிகாரத்தை பத்திரப்படுத்தியது அறியாது தீஷாவின் அறையையே புரட்டி போட்டு தேடி தோல்வியை தழுவினான். ஒருமுறை எதற்கும் இருக்கட்டும் என நீரஜின் அறையையும் தேடி பார்க்க முடிவாற்றி யாரும் அறியாமல் அங்கு சென்றான். அங்கு தரையில் போதையின் பிடியில் தீஷாவை திட்டியவாறு பிணாத்தி கொண்டிருந்தான் நீரஜ். யாராவது வந்து விடுவார்களோ என்ற பதட்டம் வேறு அவனை பாடாய்படுத்தியது. அதை மறைக்க பாக்கெட்டில் இருந்து உயர்ரக மஸ்டிகா சூவிங்கம் டப்பாவை எடுத்தான். அதிலிருந்து சூவிங்கத்தை வாயிலிட்டவன் குப்பையை தரையில் வீசி எறிந்தான். அந்த சர்பண்டன்ஸோட ஜாதகத்தையே உள்ளடக்கியிருக்கிற வாட்ச் எங்கடா என நீரஜின் சட்டை பற்றி உலுக்கி எழுப்பினான். போதையின் பிடியில் தள்ளாடியவன், தீஷா சதிகாரி, என் வாட்ச ஆட்டைய போட்டால என இஷ்டத்துக்கு புலம்பினான். ஒரு அளவுக்கு மேல் திலீப்பின் பொறுமை பறி போனது. என்ன விசாரித்தும் பதில் பேசாத நீரஜை பொலிப்ப என அர்ச்சித்து அந்த மெத்தை மீது தள்ளினான். அறை முழுவதும் தேடியவனுக்கு பலன் பூஜ்ஜியம்தான். வந்த காரியம் தாமதிக்கப்பட்டதால் உண்டான எரிச்சல், கடிகாரத்தை தேடி கிடைக்காததில் உண்டான இயலாமை என அனைத்தும் அவனை உன்மத்தம் பிடிக்கச் செய்தது. கண்மண் தெரியாத ஆத்திரத்தில், இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை பத்திரமா வச்சுக்க தெரியாதவன்லாம் எதுக்கு பூமிக்கு பாரமா இருந்துகிட்டு சாவுடா சாவு என கத்தியவன் மெத்தை மீதிருந்த தலையணியை வைத்து நீரஜை அழுத்தினான். மூச்சுக்கு திணறியவன் கை கால்களை உதறினான். போதையின் பிடியில் இருந்தாலும் திலீப்பை தடுக்க முயன்ற நீரஜின் கரங்கள் அவன் கழுத்து சங்கிலியை பற்றி இழுத்தது. ஒருவித குரூரத்துடன் அவனின் கால்கள் உதறல் நின்றதை திருப்தியுடன் ரசித்தவன், வாமனோட சாம்ராஜ்யத்துக்கு இனி ஆளே இல்லாம அனாமத்தா போகட்டும், செத்து போடா செத்து போ என வன்மத்துடன் உரைத்தான். சரியாக அவனது உதறல் நிற்கவும் நீரஜ் கையில் அவன் கழுத்து சங்கிலி அறுபட்டு சிக்கிக் கொள்ளவும் சரியாக இருந்தது. அதற்குள் யாரோ ஒரு மரவம் கேட்டு பதறியவாறு அங்கிருந்து நகர்ந்தான். அந்நேரம் தீஷா தங்கையை தேடிக்கொண்டு நீரஜின் அறைக்கு வந்தாள். அங்கு சடலமாக கிடந்தவனைக் கண்டு தங்கைதான் அவனை கொன்றுவிட்டாள் என ஊகித்தாள். எதேச்சையாக ஜன்னல் வழியாக தங்கை பீட்டாவின் முன் கைதியாக நின்றிருப்பதைக் கண்டு உடல் விறைத்தாள். தன் துப்பாக்கியால் பீட்டாவுக்கு குறி வைத்தவள் விசையை அழுத்தும் முன் தங்கை ரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்ததை வைத்து பீட்டாதான் அவளை கொன்று விட்டான் என தப்பான முடிவுக்கு வந்தாள். அதைத் தொடர்ந்து மெத்தையில் சடலமாக கிடந்த நீரஜையே வெறித்தாள். அவன் கரத்தில் இருந்த தங்க சங்கிலி அவள் பார்வையை பெரிதாக கவரவில்லை. ஆனால் அந்த மெத்தைக்கு அருகே கீழே கிடந்த பதக்கத்தை கையில் எடுத்தாள். அதற்கு வெளியே ஆட்கள் சத்தம் கேட்கவும் அங்கிருந்து சென்று மறைந்தாள். தீஷா அறியாத ஒன்று, நீரஜை கொன்றுவிட்டு வெளியேறிய திலீப் பால்கனி வழியாக அடுத்த தளத்தை அடைந்தான். அங்கிருந்து பார்த்தவனுக்கு பீட்டாவிடம் மாட்டிக்கொண்ட தீக்ஷா தென்பட்டாள். அவளை தீஷா என எண்ணியவனின் உடல் சில்லிட்டது. எங்கு டேகர்டவில் ஆட்கள் தான் தன்னை அனுப்பினார்கள் என்ற உண்மையை உரைத்து விடுவாளோ என பயந்தான். அவளது அபிமானிக்கு என்னாயிற்று என்ற யோசனை உதித்தாலும் அப்போதைக்கு தீஷா வாய் திறக்காமல் இருப்பது முக்கியமாகப்பட்டது. எனவே கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் ஷூவுக்குள் மறைத்து வைத்திருக்கும் துப்பாக்கியை எடுத்தான். பீட்டா தீக்ஷாவுக்கு குறி வைத்திருந்த அதே நேரம் இங்கு மேல் தளத்தில் தீஷா பீட்டாவை சுட முயன்று கொண்டிருந்த அதே சமயம் இவ்விருவரையும் முந்திக் கொண்டு தீக்ஷாவுக்கு மரணத்தை பரிசளித்தான் திலீப்.
அப்போதுதான் அவன் கழுத்துச் சங்கிலி தவறியதை உணர்ந்தான். அதை நீரஜின் அறையில்தான் தவறவிட்டிருக்க வேண்டும் என எண்ணி அங்கு சென்று பார்த்தவனுக்கு கழுத்து சங்கிலி மட்டும்தான் கிடைத்தது. அதனுடன் இருந்த பதக்கம் மட்டும் என்ன தேடியும் கிடைக்கவில்லை. எப்படியோ வாமனின் சரக்கையும் கடிகாரத்தையும் கைப்பற்ற இயலாவிட்டாலும் அவனது மகனை கொன்ற பரம திருப்தியுடன் கப்பலின் திறந்த வெளிக்கு விரைந்தவனை எதிர்கொண்டன வாமன் கொன்று குவித்த சடலங்கள். அதில் நடுநாயகமாக ரத்தம் தோய்ந்து கிடந்த தேவ்தத்தரின் சடலத்தை கண்டவனுக்கு கத்தி அழக்கூட இயலாத நிலை. நீ செய்யும் எந்த வினையும் நூறு மடங்காக உன்னிடம் திரும்பும் என்பதை அந்த சம்பவம் உறுதிப்படுத்தியது. அனைவரும் அங்கு தீபக்கிற்காக அவன் கண்ணீர் உவப்பதாக நினைத்துக் கொண்டிருக்க, அது தன் சொந்த உதிரத்துக்காக அவன் உதிர்க்கும் பாவ கண்ணீர் என அவன் மட்டுமே அறிவான். மேலும் அவன் மீது உண்டான சந்தேகத்தில் டேவிட் அவனை பிணையாக்கிய போது அவனின் உடைமைகள் அனைத்தையும் கைப்பற்றியிருந்தார். அதில் அவனின் மஸ்டிகா சுவிங்கம் டப்பாவும் அடக்கம். அன்று டேவிட் எதேச்சையாக வாயிலிட்டது கூட திலீப்பிடம் கைப்பற்றியதுதான். அதே போல பேட்டா தீஷா பற்றி விசாரித்ததை வைத்து அவள் எதையும் சாகும் முன் அவனிடம் உளரவில்லை என உறுதிப்படுத்தியவனுக்கு அவளின் மறுபிரவேசம் அதிர்ச்சியை தந்தது. அவன் மனம் உள்ளுணர்வால் உணர்ந்த வேற்றுமையை நினைவு கூற மறக்கவில்லை. அதுவும் தான் கொன்றது அவளின் இரட்டை என அறிந்தவனுக்கு தீஷா பீட்டாவை தனது தங்கையின் சாவுக்கு காரணகர்த்தாவாக்கி பழிவாங்க துடிப்பது வசதியாக போனது. கிடைத்த இரண்டாம் வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியாவது சர்பன்டைன்ஸையும் அந்த கடிகாரத்தில் பொதிந்த தகவல்களையும் கைப்பற்றும் பேராசையில் தன் நடிப்பை தொடர்ந்தான். எப்படியும் அந்த கடிகாரம் அவளிடம்தான் இருக்க வேண்டும் என நம்பியவன் உதய்சிங் மூலம் மீண்டும் அவள் வாழ்க்கைக்குள் நுழைந்தான். ஆனால் அதற்குள் இடையே புகுந்த வர்ணன் அதை கைப்பற்றி விடவும் கோவையில் அவன் விடுதியில் தங்கியிருந்த போது அவனை கொல்ல ஸ்னைப்பருடன் சென்றான். ஆனால் பலன்தான் இல்லை. அதைத் தொடர்ந்து வர்ணனின் கடந்த காலத்தை கேள்விப்பட்டவன் கொஞ்சம் ஆடித்தான் போனான். அப்படியும் வர்ணன் தீஷா திருமணம் பற்றி வாமனின் ஆட்கள் என தெரிந்தே அவர்களிடம் யதார்த்தமாக பேசுவது போல தகவல் தந்தான். அதன் மூலம் ஒன்று வாமன் கையால் அவன் உருவாக்கிய தளபதி மடிவான், அல்லது அவன் உருவாக்கிய ஏவலின் கரத்தால் வாமன் இறப்பான். எப்படி என்றாலும் இவனுக்கு கொண்டாட்டமே. அவன் எண்ணியது போல வாமனின் சாவு நிகழ்ந்துவிட சூழ்நிலையை கையில் எடுத்தான். தலைவன் இல்லாத கூட்டம் சிதற தயாரானது. டேவிட் மற்றும் எம்மாவுக்கு பண ஆசை காட்டி தொடர்ந்து மிஷன் சக்தியை முறியடிக்க ஊக்கினான். அதன் மூலம் வரும் பெரும் பணம் வேறு தன் பங்குக்கு அவன் ஆசையை ஊட்டியது. ஏற்கனவே வாமன் ஏற்பாடு செய்த ஆட்களை கொண்டு மிஷன் சக்தியை தகர்க்க முயன்று படுதோல்வி அடைந்தான். அதனால் பதுங்கியது போதும் என முடிவெடுத்து வேங்கையாக பாய்ந்திருந்தான். எம்மா மற்றும் டேவிடுக்கு அதிகார ஆசை காட்டி சர்பன்டைன்ஸ் கப்பலை கடத்தி வர்ணனின் கவனத்தை திசை திருப்பினான். மேலும் வர்ணன் தகவல் அளித்த பென்டிரைவை உதயிடம் கைமாற்றியதை கவனித்தவன் தக்க தருணத்தில் அவரை அடித்து போட்டுவிட்டு திருடிச் சென்றான். வாமனை கொன்ற வர்ணனுக்குத்தான் எல்லாம் எந்த மூலைக்கு என்ற எண்ணம் உதிக்க தயங்காது பிரவீனை கொன்று தீஷாவை தூண்டில் புழுவாக்கி வர்ணனை தன்னை நோக்கி வரச் செய்தான். இப்படி திலீப் வாய்மொழியாக கேட்ட விஷயங்கள் அனைத்தும் தீஷாவின் மனதில் பதியவே சிறிது நேரம் பிடித்தது. மேடம் மேடம் என கன்னம் குழிய சிரித்து கோமாளித்தனம் செய்யும் திலீபனா தன் தங்கையை கொன்றான் என்ற எண்ண கிளர்ச்சியில் சிக்கி தவித்தாள் மங்கை. பத்து விரல்களை கோர்த்து பெண்ணங்கழுத்துக்கு முட்டு கொடுத்து சட சடவென சொடுக்கெடுத்தவன், மண்டேலா எஃபெக்ட் மாதிரியே பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு ஒன்னு இருக்கு தெரியுமா என வர்ணனை கண்ணோடு கண் பார்த்து சம்பந்தமே இல்லாமல் பேசினான் திலீப். அவனை அந்நிலையிலும் அசுவாரஸ்யமாக உறுத்த வர்ணனை, தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் சொல்றத கேளு என கூறி வட்டமிட்டு நடந்தான். ஹிட்லர் இருக்கார்ல, ஹிட்லர் என பேசியவாறு தனது துப்பாக்கியை லோட் செய்தான். ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார்ல பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் கிட்ட பதினெட்டு வயசு ஜெர்மன் வீரரா இருந்த ஹிட்லர் மாட்டிக்கிட்டாரு. அவனுங்க சுடாம சின்ன பையனை பாவ பார்த்து ஹிட்லரை விட்டுட்டாங்க. அன்னைக்கே அவரை போட்டு தள்ளியிருந்தா ரெண்டாவது வேர்ல்ட் வார் நடந்திருக்குமா? ஐடியா இல்லாத பசங்க. அதே தப்பதான் நீயும் வாமனும் செஞ்சிருக்கீங்க பீட்டா என சாவதானமாக கதை பேசினான். ஓ சாரி சாரி, இப்போ நீ கமாண்டோ திரைவன்ன்றத மறந்துட்ட என வர்ணனை நெஞ்சில் துப்பாக்கியை வைத்து அழுத்தினான். ஒரு சின்ன மாற்றம் காலப்போக்குல எவ்வளவு பெரிய வேறுபாட்டை உண்டு பண்ணிடுச்சு பத்தியா? சான்ஸ் கிடைச்சப்பவே என்ன ஷிப்ல போட்டிருந்தா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா ஆ என நக்கல் செய்தான். துப்பாக்கியின் விசையில் கை வைக்கும் நேரம் மேலே ஆகாயத்தில் இந்திய ராணுவமும் கொஞ்ச தூரத்தில் இந்திய கடற்படை கப்பலும் வந்து கொண்டிருந்தது. நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும், அதான் ஒன்னு சர்பண்டைன்ஸ் எனக்கு கிடைக்கணும், இல்ல அதோட சேர்ந்து நீ, உன் பொண்டாட்டி, உன் சோல்ஜர்ஸ் அத்தனை பேரும் அழியணும் என பூடகமாக பேசியவன் கப்பலில் ஆங்காங்கே டைமர் வைத்து வெடிகுண்டு வைத்திருப்பதை சிரித்துக் கொண்டே சொன்னான். அதை கேட்ட வர்ணனின் நெஞ்சம் படபடவென அடித்துக் கொண்டது. அதே நேரம் கடற்படை வீரர்கள் சர்பண்டைன்ஸின் காவலை முறியடிக்கும் முயற்சியில் இறங்கினர். துப்பாக்கிச் சூடும் நடத்தும் சத்தம் காற்றை கிழித்துக் கொண்டு கேட்டது. இவன் வாமன் தேவதத்தனை விட மிகப்பெரிய விஷவித்தென்பதை அந்த நேரம் உணர்ந்தான் வர்ணன். தான் இத்தனை நாள் சாதாரணமாக இவனை எடை போட்ட மடமையை எண்ணி தலையில் அடித்துக் கொண்டான். இனி இவனை விடக்கூடாது என்ற முடிவில் அவன் அசந்த நேரம் பார்த்து அவன் கையை முறுக்கி பிஸ்டலை பிடுங்கி எறிந்தான். ஓங்கி மூக்கில் குத்தி நிலை தடுமாறச் செய்தான். கீழே விழுந்தவனை ஓங்கி வயிற்றில் உதைத்து அவன் எழாமல் செய்ய முயன்ற அதே நேரம் அவனின் புஜத்தில் எங்கிருந்தோ ஒரு துப்பாக்கி குண்டு பாய்ந்தது. அதை வானூர்தியிலிருந்து கவனித்த சந்தீப் மிச்ச சொச்ச வீரர்களையும் இறக்கிவிட போர்க்களமானது கப்பல். தளத்தில் விழுந்த திலீப் இதுதான் சமயம் என ஓடி வந்து வர்ணன் மீது பாய அவன் தாக்குதலை சாதுரியமாக தவிர்த்தான். மீண்டும் ஒருங்கிணைந்து தாக்க தெரியாமல் மண்ணை கவ்வியவனை சராமாரியாக குத்தினான் வர்ணன். அதற்குள் சந்தீப்பின் வீரர்கள் அங்கிருந்தவர்களை சுற்றி வளைத்து தீஷாவை மீட்டனர். இனி தப்பிக்க இயலாதென்று தெரிந்தும் வர்ணனை கண்ணில் தாக்கிவிட்டு அடைத்து பிடித்துக் கொண்டு கப்பலின் கீழ்த்தளத்தை நோக்கி ஓடினான். அதே நேரம் சூழ்ந்து நின்ற வீரர்களிடம் கப்பலில் வெடிகுண்டு இருப்பது பற்றி எச்சரித்து சர்பண்டைன்ஸை விட்டு வெளியேற பணித்தான். நீங்களும் வாங்கல என கெஞ்சிய மனைவியை வற்புறுத்தி வீரர்களுடன் அனுப்பி வைத்தவன் திலீப்பை தேடி ஓடினான். ரௌத்திரமாக கழுத்து நரம்புகள் புடைக்க திலீப் தப்பிக்க ஏற்பாடு செய்து வைத்திருந்த விசைப்படகு இருக்கும் தளத்தை அடைந்தவன் முன்னால் தப்பி ஓடுபவனின் காலை குறிப்பார்த்து மறைவில் வைத்திருந்த சின்ன கூர்மையான கத்தியை வீசினான். அது இலக்கு தவறாது அவன் காலில் நச்சென்று போய் குத்தவும் என கத்தியவாறு கீழே விழுந்தான்.
இது கேஃபேல என் பொண்டாட்டிய வச்சு பூச்சாண்டி காட்டினதுக்கு என உரைத்தான். வழியில் துடித்துக் கொண்டிருந்தவனின் உயிர் நாடியில் ஒரு எத்து விட்டு, இது பிரவீனையும் தீக்ஷாவையும் காவு வாங்கினதுக்கு என தன் ஆவேசத்தை எல்லாம் தாக்குதலில் உமிழ்ந்தான். அதில் சுருண்டு விழுந்தவனை ஒரு தூணோடு அங்கு ஓரமாக கிடந்த கயிறு கொண்டு பிணைத்தவன், இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும், பாவம் பக்கம் நான் பிரிட்டிஷ் சோல்ஜர் இல்லடா, எதிரியோட உயிரை கொத்தோட உருவி எடுத்து என் நாட்டுக்கு காணிக்கையாக்குற இந்தியன் மரைன் கமாண்டோடா என அணிந்திருந்த தனது சட்டையின் ஒரு பகுதியை கிழித்து தனது புஜத்தில் கட்டு போட்டவாறு திலீப்புக்காக தயார் நிலையில் இருந்த விசைப்படகில் ஏறினான். தன் திட்டம் அனைத்தும் தவிடு பொடியானதை தாங்க முடியாதவனாக, நோ பீட்டா, என்ன கொன்னுடு, இப்படி விடாத பிளீஸ் என்றவனின் கதறல் காதில் விழுந்தாலும் திரும்பி பார்க்காது படகை செலுத்தினான். அதே நேரம் சந்தீப்புடன் தீஷாவும் மற்ற வீரர்களும் தூரத்தில் வர்ணனின் வருகைக்கு காத்துக் கொண்டிருந்தனர். கண்களில் நீர் வழிய தாரக மந்திரமாக அவன் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருந்தவள் திடீரென்று வெடித்து தீப்பிடித்து இருந்த சர்பண்டைன்ஸ் கப்பலை கண்டதும் வர்ணா என கத்தியவாறு உணர்ச்சி வசப்பட்டு நீருக்குள் பாய போனாள். அவளை கட்டுப்படுத்த படாத பாடுபட்டார் சந்தீப். வானூர்தியில் வரும் வீரர்களை கட்டுப்பாட்டு அறை மூலம் தொடர்பு கொண்டு வர்ணனுக்கான தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று வீரர்களிடம் ஒரு பெரிய கரகோஷம். சற்று தொலைவில் புகை மண்டலமாக காட்சி தந்த குண்டு வீச்சு நடந்த இடத்திலிருந்து விசை படகொன்றில் காயமடைந்த நிலையில் வந்து கொண்டிருந்தான் வர்ணன். அதை கண்ட வீரர்கள் சிலர், We few the fearless, we few the fearless என கோஷமிட்டனர். இதை கண்ட தீஷாவின் அழுகையில் சுருங்கிய முகத்தில் மென்னகையின் சாயல். தான் காணும் காட்சி உண்மைதானா என தன்னையே கிள்ளி பார்த்துக் கொண்டிருக்கும் போதே வர்ணன் கையை உயர்த்த முடியாமல் உயர்த்தி உதவி கேட்பது புரிந்தது. அவனது விசைப்படகு பழுதடைந்து மூழ்கும் அபாயத்தில் இருப்பதை உணர்ந்து சந்தீப் மீட்பு பணியில் வீரர்களை முடுக்கிவிட்டான். வேகமும் விவேகமுமாக செயல்பட்டவர்கள் அவனை காப்பாற்றி முதலுதவி தந்தனர். துரிதமாக அவனை ராணுவ வானூர்தியில் ஏற்றி மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் அவன் உடல் தேறும் வரை பதறி துடித்து வாடிய சருகாக கிடந்தாள் தீஷா. எனினும் சிறுக சிறுக குணமாகி அறைக்கு மாற்றப்பட்டிருந்தான் வர்ணன். ஓரளவு உடல் நலம் தேறியிருந்த உதய்சிங் இப்போது ஊன்றுகோல் உதவியுடன் நடக்கும் அளவு குணமடைந்திருந்தார். எனவே வர்ணனின் நலம் விசாரிக்க வந்தவர், திலீப் தான் இதை செஞ்சான்னு முதல்லயே உனக்கு தெரியுமா? எப்படி கண்டுபிடிச்ச வர்ணா? ஏன் எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என ஆதங்கப்பட்டார். உதட்டில் உறைந்த புன்னகையும் கண்களில் வழிந்த சாந்தத்துடனும் பேச ஆரம்பித்தான் வர்ணன். சர்பண்டைன்ஸ்ல தீக்ஷா செத்ததுக்கு அப்புறம் அவங்க தங்கியிருந்த ரூம ரைட் விட்டப்போ அது பக்காகி இருந்தது தெரிஞ்சது. தன்னோட ரூம்லயே எதுக்கு கேமரா பிக்ஸ் பண்ணணுன்ற கேள்வி வந்தது. அப்பதான் இன்னொன்னு கவனிச்சேன். தீஷா வாமன் ஏ ரூம்ல பிக்ஸ் பண்ண ஸ்பை கேமராவுக்கும் அவர் ரூம்லயும் அர்ணப் ரூம்லயும் பிக்ஸ் பண்ணிருந்த ஸ்பை கேமராவுக்கும் இருந்த வேறுபாடு. அதுலதான் யாரோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கவனிக்கிறாங்கன்னு சந்தேகம் வந்தது.
என்றவன் முற்றும் முழுதாக அந்த நாளை நினைவுகளில் மூழ்கியிருந்தான். அதைத் தொடர்ந்து தீஷாவிடமிருந்து நீரஜன் கடிகாரத்தை திருட சென்றபோது தீஷாவின் பயண பொதிக்குள் இருந்த சுருக்கு பையில் தான் கண்ட டி டூ என்ற தங்கப் பதக்கத்தை உறுத்தவனுக்குள் அந்த பதக்கத்தை யார் கழுத்திலோ பார்த்த ஞாபகம் எழுந்தது. இருப்பினும் இருந்த அவசரத்தில் யார் என்ற வெளிச்சப்பொறி மூளைக்குள் மங்கலாக வந்து போனதை தவிர யார் என குறிப்பிட்டு நினைவு கூற இயலவில்லை. மேலும் பிரவீன் தீஷா திருமண செய்தியை அறிவிக்க உதயின் வீட்டுக்கு வந்த அன்று திலீப் கார் துடைத்துக் கொண்டிருந்த நிகழ்வை குறிப்பிட்டான். அன்று அவன் காரின் டேஷ்போர்டில் எதேச்சையாக கவனித்த மஸ்டிகா சுவிங்கம் டப்பாவை கண்டவனுக்குள் இதுபோல இறந்த நீரஜ் அறையில் காலி டப்பாவை கண்டெடுத்து நினைவில் ஆடியது. அதைத் தொடர்ந்து சுவிங்கத்தை மென்றபடி வந்த டேவிட்டை சந்தேகித்தது அவன் நினைவில் ஆடியது. இது பற்றி அலைசி ஆராய்ந்தவனின் கண்களில் விழுந்தது டேஷ்போர்டில் வீற்றிருந்த தங்கச் சங்கிலி. அதை எடுத்து ஆராய்ந்தவனின் கையில் இருந்து வெடுக்கென பிடுங்கி கழுத்தில் அணிந்து கொண்டவனிடம், என்னடா செயின் ரெண்டு மூணு தடவை வந்துருச்சு போல, ஒட்ட வச்சியா, இது புதுசா வாங்கிக்கலாம் என பேச்சை வளர்த்ததும் பதிலுக்கு, இது அப்பா சென்டிமெண்ட் சார் என சுருக்கமாக கூறி முடித்ததையும் நினைவு கூர்ந்தான். அந்த சூவிங்கம் கவர் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஆனா அதை மட்டும் வச்சு என்னால ஒரு முடிவுக்கு வர முடியல. அதனால அவனை அப்ப இருந்து கண்காணிக்க ஆரம்பிச்சேன் என ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்தான் வர்ணன். மேலும் திருமணம் முடிந்து தீஷாவின் வீட்டுக்கு போனதும் அவள் அறையில் இருந்த பூச்சாடியை இருவருக்குள் எழுந்த மனஸ்தாபத்தில் உடைத்த போது அதனுள் இருந்த உளவு சாதனம் கப்பலில் தீஷாவின் அறையில் மாட்டப்பட்ட தொழில்நுட்பத்தை ஒத்திருக்க வர்ணனின் சந்தேகம் வலுத்தது. திலீப்பால் தீஷாவுக்கு ஆபத்து ஏதாவது வரலாம் என்பதாலேயே பாதுகாவலுக்கு வரவேண்டாம் என மறுத்ததையும் சொன்னான். இவனா இவனா என்ற நம்பிக்கையின்மை மனதை பிராண்டியது. அதற்கும் வர்ணனுக்கு சீக்கிரமே தீஷா மூலம் பதில் கிடைத்தது. அவர்கள் அறையில் மீண்டும் அந்த டி டூ பதக்கம் அவன் கண்ணில் படவும் அதை பற்றி தீஷாவிடம் கேட்டு அறிந்ததை செப்பினான். அப்போதுதான் கப்பலில் போக்கராட்டம் முடிய தீஷாவை தேடிச் சென்ற போது திலீப்பின் சங்கிலி தனது கடிகாரத்தில் சுற்றி கொண்டு அறுந்து விழுந்த நிகழ்வு கண்முன் வந்தது. அப்போது அந்த சங்கிலியில் இது போன்றதொரு பதக்கம் கோர்த்திருந்தது மெல்லிய புகைமூட்டமாக நினைவில் ஆடியது. அதைத் தொடர்ந்து சந்தீப்பிடம் சர்பன்டைன்ஸ்க்கு வரும் முன் திலீப் எங்கு வேலை பார்த்தான், அவனது பின்புலம் என அனைத்தையும் ரகசியமாக விசாரிக்கச் சொன்னான். ஆனால் வாமன் தீஷா வைஷாலியை கடத்திய போது தனக்காக திலீப் கொண்டாடப்பட்டதில் பலத்த குழப்பத்துக்கு உண்டானான். தெரிந்தவரை அவன் யார் வம்புக்கும் போகாதவன்தான். ஒரு பதக்கத்தையும் சுவிங்கம் டப்பாவையும் வைத்து எப்படி ஒரு முடிவுக்கு வருவது என அமைதி காத்தான். எனினும் உள்ளுணர்வு தன்னை எச்சரித்துக் கொண்டே இருந்ததை தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அதனாலேயே திலீப்பை பற்றி தீஷாவிடம் அவ்வப்போது விசாரித்ததையும் சொன்னான். அதைத் தொடர்ந்து சர்பன்டைன்ஸ் கப்பல் காணாமல் போனதும் அதே சமயத்தில் திலீப்பும் ஊருக்கு சென்றதும் வர்ணனுக்கு சில விஷயங்களில் தெளிவு கிடைத்தது. அப்போது பார்த்து தீஷாவை கேஃபேவில் வைத்து கொல்ல முயன்றதும் தனக்கு அழைத்து கொலை மிரட்டல் விட்டதைத் தொடர்ந்து எதற்கு ஏன் என்ற கேள்விக்கு வெகுவாக பதில் தேடி அலைந்தான். அதை உதய்சிங் தாக்கப்பட்ட போது வாமனின் கடிகாரத்துக்கென்று புரிந்து தெளிந்தான்.
அத்துடன் அந்த டி டூவின் விரிவாக்கம் என்னவென யோசித்து மண்டை காய்ந்தவனுக்கு அதற்குள் தேஷா கடத்தப்பட்டதில் பரபரப்பானான். தனக்கு மூச்சுவிடக்கூட அவகாசம் தராது காய்களை நகர்த்தியவனை எண்ணி திகைத்தவனுக்கு அப்போதுதான் டேகர் டெவில் தலைவன் தேவ்தத்தனின் I am the game changer என்ற வார்த்தைகள் மனதில் வந்து போனது. யார் இவன்? டேகர் டெவிலின் கைகூலியா என்ற சந்தேகத்துடனே தேஷாவை மீட்கும் பணியில் ஈடுபட்டவனுக்கு திலீப் தேவின் மகன் என்பது சற்று அதிர்ச்சியை தந்தது உண்மை. மேலும் அவன் வாய்மொழியாக தீக்ஷாவை தீஷா என்றெண்ணி கொன்றதை கேட்டது வரை சொல்லி முடித்தான். இவனை வளர விட்டிருந்தா பத்து வாமன்களுக்கு சமானமா வளர்ந்து நிற்பான். ஆனா அவன் பண்ண கெட்டதுல ஒரு நல்லது, எல்லா குற்றவாளிகளையும் ஒரே இடத்துல தடயமே இல்லாம அழிக்க முடிஞ்சதுதான் என கூறி ஸ்லாகித்தான். அதற்குள் தேஷாவும் அவன் அன்னையும் அறைக்குள் வர டேக் கேர் என விடை பெற்றார் உதய். வர்ணன் பரிபூரணமாக குணமடையும் வரை அவனை விட்டு இம்மி அளவு கூட நகரவில்லை தேஷா. அவனுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்தாலும் அவனை எதிர்கொள்ள வெட்கினாள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்கிணங்க மங்கை உதிர்த்த வார்த்தைகள் அவளை கொல்லாமல் கொன்றது. அவள் மன போராட்டம் அறிந்தது போல தன் பார்வையை எதிர்கொள்ள மறுத்தவளின் கரத்தை விடாப்பிடியாக பிடித்து இருக்கியவன், இப்ப எந்த கப்பல் கவுந்துச்சுன்னு இப்படி மூஞ்சிய குணக்கிற என வினவினான். அவன் பிடியை விலக பார்த்தவளின் முகவடிவை கட்டை விரலால் அளந்தவன், அட இங்க பாரு சக்கப்பழம், நீ ஃபீல் பண்ற அளவு நான் ஒன்னும் அவ்வளவு உத்தமன் இல்ல என சூழ்நிலையை இலகுவாக்க முயன்றான். அவன் முரட்டு இதழ்களை தன் மென் விரல் கொண்டு பொத்தி, என் அலட்சியமும் அவசரமும் தான் தீக்ஷாவோட உயிரை வாங்கிடுச்சு. என்ன காப்பாத்த போய்தான் பிரவீன் பிரவீன் உயிரை விட்டான் என கேவ ஆரம்பித்தாள். இழுத்து அணைத்து அவள் தலையை வருடி தந்து சிறிது நேரம் அழவிட்டவன் ஒரு சிறு அமைதிக்கு பிறகு பேச ஆரம்பித்தான். அப்படி பார்த்தா உன்னை பிரவீனோட அனுப்புனது நான் தான். அப்ப நானும் அவ சாவுக்கு ஒரு வகையில காரணம் தான் இல்ல என ஒரு மாதிரி குரலில் தொண்டை அடைக்க எங்கோ பார்த்தவாறு உரைத்தான். அவன் அப்படி சொன்னதுதான் தாமதம். அவன் கன்னத்தில் பட்டென அடித்து இறுக்கி கட்டி கொண்டாள் தேஷா. குற்ற உணர்ச்சியில் தத்தளித்த மனையாளை காண சகியாதவனாக, எப்படித்தான் நடக்கணும்னு இருக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண நாம ஒன்னும் சூப்பர்மேன் இல்லையே. சில நிகழ்வுகளை நினைச்சு நினைச்சு மருகி கண்ணு முன்னாடி இருக்கிற வாழ்க்கைய கோட்டை விட்டுறக்கூடாது என்றார். அவன் வார்த்தைகளில் பொதிந்திருந்த உண்மை புரிந்தாலும் சில நிகழ்வுகளை கடந்து வருவது தேஷாவுக்கு அவ்வளவு சுலபமாக இல்லை. அப்படியும் தன்னவனுக்கு தவறழைத்ததை எண்ணி, நான் நான் உங்க வாழ்க்கையில வராமலே இருந்திருக்கலாம் என ஆற்றாமையாக ஒலித்தது தேஷாவின் குரல். அவள் கோரி முடிக்கும் முன் அந்த வார்த்தைகளை தன் இதழ் கொண்டு விழுங்கியவன், நீ என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா சர்பன்டைன்ஸ்ங்கிற கருந்துளைக்குள்ளேயே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும் என அவள் நெற்றியோடு நெற்றி முட்டி ஆத்மார்த்தமாக உரைத்தான். அந்த வார்த்தைகளில் அவனின் சாம்பல் நிற கருந் மணிகளில் கருந்துளைகளில் காதலாக விழுந்து கரைந்து காணாமல் போனாள் நம் தேஷா. போக சித்தமானாள் தெரிவர்ணன் சக்கரவர்த்தியின் சகதர்மினி. கருந்துளை ஈர்க்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? ஒரு வழியா சர்பன்டைன்ஸையும் காலி பண்ணி எல்லா குற்றவாளிகளையும் ஒரே கல்லுல பத்து பதினஞ்சு மாங்கான்ற மாதிரி அடிச்சு காலி துவம்சம் பண்ணிட்டா நம்ம ஹீரோ வர்ணன். எப்படி இருந்துச்சு ஸ்டோரி? வேற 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 மாதிரி தானே? தொடர்ந்து கேளுங்க. அடுத்த பகுதியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.